யாழ்ப்பாணம் புங்குடுதீவு 10ஆம் வட்டாரத்தை பிறப்பிடமாகவும் சுவிஸ் சென்காலனை வதிவிடமாகவும் கொண்டிருந்த பிள்ளையினார் சர்வலோகநாதன் அவர்கள் 15/3/2025 சனிக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான பிள்ளையினார் தங்கம் தம்பதிகளின் மூத்த மகனும், காலம் சென்றவர்களான குமாரசாமி சிவபாக்கியம் தம்பதிகளின் அன்பு மருமகனும், பத்மலீலா அவர்களின் பாசமிகு கணவனும், சைலஜா திலீப் ஆகியோரின் பாசமிகு தந்தையும், ஜெகன் தயாநிதி ஆகியோரின் அன்பு மாமனாரும், சஞ்சனா சதுஷா ஷாயிரா அஜய் ஆகியோரின் பாசமிகு பேரனும், சிவமலர் செல்வநாதன் தவநாதன் செல்வமலர் புஷ்பநாதன் இலங்கைநாதன் ஆகியோரது அன்பு சகோதரரும், சண்முகானந்தவேல் ராதாகிருஷ்ணன் காலம் சென்ற பத்மாவதி மற்றும் பத்மராணி சந்திரா மனோகரன் பத்மஞானம் புஷ்பலதா வதனா கௌரி விஜிதா ஆகியோரின் அன்பு மைத்துனரும், காலம் சென்றவர்களான காசிநாதன் பஞ்சலிங்கம் மற்றும் யோகலிங்கம் பிரேமகுமாரி யோகச்செல்வி ஆகியோரது அன்பு சகலனும், விக்டர் ராணி கோகுலானந்தம் குமாரி ஆகியோரின் சம்பந்தியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை Ariviththal சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.